அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வாக்கிபத்துல் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத், கால அல்லாஹு தஆலா ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹு, சதக்கல்லாஹு அலியுல் அலீம். கால நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹு ஃபக்கத் தஹலல் ஜன்னா. சதக்க நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காவையும் கடலையும் கண்மூடி திறப்பதற்குள் மனிதனுக்கு ஆற்றலையும் அறிவையும் கற்றுத்தந்த ஏக இறைவனுக்கே புகழ் அனைத்தும். இன்னும் மாக்களாக வாழ்ந்த மக்களை மனிதர்களாக வாழ வைத்த எனது பெருமானாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போற்றியும், இன்னும் அவர்களை தசை பிறழாமல் பின்பற்றி வந்த சுத்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் திருநபியின் குடும்பத்தினர்களின் போற்றியும் என் சிற்றுரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இனிமையான இஸ்லாத்தில் இனிப்பான சலாத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இஸ்லாத்தில் நுழைகிறான் என்று சொன்னால் அவன் முதல் படியாக கலிமாவை ஓதுகின்றான். அன்பானவர்களே, அப்படி அந்த கலிமாவில் என்ன சிறப்பு இருக்கிறது, என்ன ரகசியங்கள் இருக்கிறது என்று சற்று நாம் காண்ப காணுள்ளோம். அன்பானவர்களே, அதில் என்ன ரகசியங்கள் இருக்கிறது என்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதில் இருபத்தி நாலு எழுத்துக்கள் வருகிறது. அன்பானவர்களே, இதே போன்றுதான் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் என்று எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரமும் வருகிறது. இதில் அல்லாஹ் தாலா மறைமுகமாக ஒரு விஷயத்தை சொல்கின்றான். என்ன சொல்கின்றான் என்று தெரியுமா? அதுதான் இருபத்தி நாலு மணி நேரமும், அதாவது ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நினைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தாலா கலிமாவை முதல் இடத்தில் வைத்துள்ளான். அன்பானவர்களே, இன்னமும் ஒரு ரகசியம் இருக்கின்றது. அது என்ன ரகசியம் என்று தெரியுமா? அதாவது அரபி இலக்கணத்தில் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒரு வாசகம் முடிந்த பிறகு இன்னொரு வாசகம் ஆரம்பித்தது என்று சொன்னால் அத்துஃபுடைய எழுத்துக்கள் வரும் அன்பானவர்களே. ஆனால் இந்த கலிமாவில் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றுதான் வருகிறது. அத்துஃப் என்ற வாவ் வரவில்லை அன்பானவர்களே.
இன்னும் சற்று சிந்தித்து பாருங்கள், இந்த கலிமா நமக்கு எந்த இடத்திலிருந்து வந்தது என்று யாராவது சிந்தித்து பார்த்திருக்கீங்களா? அன்பானவர்களே, படைப்பினங்களாம் முதல் படைப்பான ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்க போது அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரூஹை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண் விழித்து பார்க்கிறார்கள். அப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்த முதல் விஷயம் அல்லாஹ்வுடைய அரிசையும் அந்த அரிசியில் பொதிந்திருந்த கலிமாவை தான் பார்த்திருந்தார்கள். அன்பானவர்களே, அப்பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சைத்தானுடைய திருவிளையாட்டின் காரணமாக பூமிக்கு அனுப்பப்படுகிறார்கள். பிறகு பூமிக்கு வந்த பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள், யா அல்லாஹ், நான் செய்த பாவங்களை மன்னித்து விடு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றினாலும் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்ட பொழுது அல்லாஹ் தஆலா கேட்கிறான், ஆதம் அவர்களே, இந்த முகமது என்ற பெயர் தங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்ட பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய ரூஹை எனக்கு கொடுக்கும் போது நான் என் கண் விழித்து பார்த்த முதல் விஷயம் அல்லாஹ் உன்னுடைய அரிசையும் அந்த அரிசியில் பொதிந்து இருந்த கலிமாவுடைய வார்த்தையும் தான் நான் முதல் முதலில் பார்த்தேன். உன்னுடைய திருநாமத்திற்கு பிறகு ஒருத்தருடைய பெயர் வருகிறது என்று சொன்னால் அந்த மனிதர் எத்தகைய சிறப்புடையவர்கள் என்று சற்று நான் சிந்தித்து பார்த்தேன் யா அல்லாஹ் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள். அன்பானவர்களே, பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், அந்த சிறப்புடைய மனிதர் யார் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீ உங்களுடைய சந்ததிக்கு இறுதி திருநபி தூதராக அவர்கள் வருவார்கள் என்று வல்ல ரஹ்மான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரிடம் கூறுகிறான் கூறினார். அன்பானவர்களே, பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், நான் அத்தகைய ரசூலை நான் பார்க்க மாட்டேனா என்று கேட்ட பொழுது வல்ல ரஹ்மான் கட்டளையிடுகிறான், ஆதம் அவர்களே, உங்களுடைய இரண்டு கட்டவர்களை இணைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுமோ அவனுடைய இரண்டு கட்டவர்களை இணைத்து பார்க்கிறார்கள். அப்பொழுது திருநபியின் திருமுகம் தோற்றமளிக்கிறது. திருநபியின் திருமுகம் தோற்றமளிக்கிறது. அதை பார்த்தவுடன் முத்தம் கொட்டு கண்ணில் பூசிக்கொண்டார்கள். அன்பானவர்களே, இப்பொழுது இந்த கலிமா எங்கிருந்து வந்தது என்று தெரியும். நமக்கு எப்படி கடமையானது என்று சிந்தித்து பார்த்தீர்களா? நமக்கு எப்படி இந்த கலிமா கடமையாக இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்த்தீர்களா? ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் மூலம் செய்த போது அல்லாஹ்விடத்தில் உரையாடினார்கள். எந்த அளவுக்கு சொன்னால், அல்லாஹ்விடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தினருக்கு நீ எப்படி சொர்க்கத்தை வழங்குவாய் என்று கேட்டபோது வல்ல ரஹ்மான் கூறுகிறான், யார் யார் ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தார்களின் யார் நூறு நன்மை செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபாகி விடுகிறது என்று வல்ல ரஹ்மான் கூறுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தினர்களால் இவ்வளவு கஷ்டம் தாங்க முடியாத யா அல்லாஹ், சற்று நீங்கள் குறைத்து கொடுங்கடா யா அல்லாஹ் என்று கேட்டபொழுது வல்ல ரஹ்மான் கூறுகிறான், யா- யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்தினர்களின் யார் ஐம்பது நன்மை செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபாக்கி விடுகிறேன் என்று வல்ல ரஹ்மான் கூறுகிறான். ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடவில்லை. யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தார்கள் இதுவும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் யா அல்லாஹ், சற்று நீ இன்னும் குறைத்து கொடுடா யா அல்லாஹ் என்று கேட்டபொழுது வல்ல ரஹ்மான் கூறுகிறான், நபிகள் நாயகமே, உங்களுடைய உம்மத்தார்களுக்கு யார் ஒருவர் கலிமா சொல்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தும் வாஜிபாய்விடும் என்று வல்ல ரஹ்மான் கூறுகிறார். எனவே அன்பானவர்களே, இந்த கலிமாவாகிறது நம் வாழ்கின்ற ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் மிகவும் முக்கியமான கடமையாக இருக்கிறது. அன்பானவர்களே, நாம் சக்கராத்தினுடைய நேரத்தில் கலிமா சொல்லி மௌத்தாக வேண்டும் என்று சொல்கிறார்களே, அது தெரிகிறதா? அன்பானவர்களே, எதுக்காக அப்படி சொல்கிறார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அதாவது ஹசன் பசர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஹஜ்ஜாஜ் இப்னு யூனுஸ் என்ற ஒரு கொடுங்கோல் ஆ- அரசன் ஆட்சி சென்று கொண்டிருந்தான். அப்போது ஹசன் பசர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை அழைத்து வந்து அவர்கள் அருகாமையில் ஒரு நாயை நிற்க வைத்து ஹசன் பசர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டான், ஹசனே, நீங்கள் நீங்கள் உயர்ந்தவரா அல்லது அந்த நாய் உயர்ந்ததா என்று கேட்டான். அதுக்கு ஹசன் பசர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், ஹசனே, உன்னுடைய ஆட்சியில் ஆட்சி காலத்தில் உன் கையில் என்னுடைய ரூஹு போகிறது என்று சொன்னால், அந்த ரூஹு போகின்ற வேளையில் என் நாவினால் கலிமா வந்துவிட்டது என்று சொன்னால் நான் இந்த நாயோடு உயர்ந்து விட்டேன். அதுவே என் உயிர் போகின்ற வேளையில் என்னுடைய களி நாவிலிருந்து கலிமா வரவில்லை என்று சொன்னால் நான் இந்த நாயை விட கேவலமாகி விட்டேன் என்று ஹசன் பசர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் சக்கராத்தினுடைய காலகட்டத்தில் வல்ல ரஹ்மான் நமக்கு கலிமா ஓதும் பாக்கியத்தை தந்தருள்வானாக என்றவனாக கூறி என்ற சிற்றுரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாய்தா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.